கணக்கன்பட்டியார் கோயில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ சரம் மாறி மாறி ஓடணும்னு சொன்னேன். சரம் வந்து ரெண்டு மூக்கு துவாரத்திலையும் ஓடும். அப்படி ஓடும்போது நம்ம என்ன பண்ணணும்னா ஒன்றுமே பண்ணக்கூடாது. ஒன்றுமே பண்ணக்கூடாதா? ஒன்றுமே பண்ணக்கூடாதுன்னா அந்த நேரத்தில் நம்ம தியானத்தில் இருக்கணும். இல்லைன்னா நம்ம ஏதோ ஒரு கடவுளை நினச்சிட்டு பேசாமல் மூச்சை கவனித்து உட்காந்துக்கணும். நம்ம வேற ஏதாவது செய்தன்னு வைங்க ஒரு காரியம், அந்த காரியம் தடைப்படும். அதனால் இந்த சுழுமுனை என்கின்ற சுவாசம் ரெண்டு மூக்கு துவாரத்து வழியாக எதுவுமே அடைப்பில்லாமல் ஓடிட்டு இருந்துதான் நீங்கள் கடவுள் கோயிலுக்கு போய் தா சாமி தரிசனம் பண்ணலாம், பிரார்த்தனை வேண்டிக்கலாம், தியானம் உட்காரலாம். இந்த மாதிரி செய்தாதான் நமக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால் இதை தெரிஞ்சிட்டு நம்ம ஆரோக்கியமாக வாழலாம். இது போக நம்ம இந்த தாம்பத்தியம் என்ற உறவு இருக்குது பார்த்தீங்களா, அது எந்த கலை ஓடும்போது இருக்கணும் அன்றத என்ன நல்ல குழந்தைகள் நம்ம பெற்றெடுக்கணும்னா திருமணம் நல்லபடி ஆகணும் அப்படின்னாலும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோயே வரக்கூடாது, நம்ம சந்தோஷமாக இருக்கணும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்றதுக்கு எல்லாத்துக்குமே இதில் வழிமுறைகள் நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் இந்த சரகலையை ஒரு மூணு மாதம் வந்து பழகிட்டீங்கன்னா மூணே மாதம்தான் நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி. அதனால் இந்த திருமணத்திற்கு முன் திருமண தடை, தொழில் தடை, கடன் பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இதை நீங்கள் பழகிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, குடும்பத்தோட சந்தோஷமாக, தொழில் வளத்தோடும் செல்வ வளத்தோடும் ஒரு பெரும் கோட்டீஸ்வரனாக இந்த வையகம் உள்ளவரை வாழலாம். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.